கவிஞர் வைரமுத்து அவர்கள் திமுகவை வாழ்த்தி ஒரு கவிதை ஒன்று வெளியிட்டிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, 40க்கு 40 என்பது மாயத்தால் நிகழ்ந்ததல்ல, நிர்வாகத்திறம் என்ற நியாயத்தால் நிகழ்ந்தது. வென்றார்க்கு அழகு தோற்றாரை மதித்தல், தோற்றாருக்கு அழகு வென்றாரை மதித்தல், மக்களுக்கு அழகு மறு வேலை பார்த்தல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. 40க்கு 40உம் ஜெயிச்சது திமுகவோட மாயம் கிடையாது, அது வந்து ஒரு நிர்வாக திறமை அப்படின்னு ஃபஸ்ட்டு சாப்டரில் சொல்கிறாரு. செகண்ட் சாப்டரில் என்ன சொல்கிறாருன்னா, ஜெயிச்சவங்க தோத்தவங்களை மதிக்கணும், தோத்தவங்க வந்து ஜெயிச்சவங்களை பார்த்து வியக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மூணாவது சாப்டரில் என்ன சொல்கிறாருன்னா, தேர்தல் முடிஞ்சு போச்சு, நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்றாரு. கவிஞர் வைரமுத்து ஐயாவோட இந்த கவிதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களோட கருத்தை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.